Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel.
இன்னைக்கு நம்ம வீடியோவில் சோளத்தோட்டத்தை பார்க்க போகிறோம்.
இயற்கையான முறையில் நம்ம இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறது ரொம்ப நல்லது.
சோளத்திலேயே நிறைய வித்தியாசமான சோள வகைகளும் இருக்குது. இப்போ அதிகமாக இந்த மாதிரி சோள வகைகள் தான் பயிரிடுறாங்க.
இந்த மாதிரி நீங்களும் பயிரிடுங்க, நிறைய விளைச்சல் தரும்.
சோளம் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி பயிரிடுங்க, உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.